காதல் காதல் வலித்திடும் சொர்க்கமா.
நீஷ், இதுக்கப்புறம் நானே போய்க்கிறேன். கொண்டு வந்து விட்டதுக்கு ரொம்ப thanks.
சு, ஒரு நிமிஷம் நில்லுமா.
ம், சொல்லு.
சு, சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காத. நீ பின்னாடி வரக்கூடாதுன்னு சொன்னதுலேருந்து நானும் வரதில்லை. ஆனா உன்னை நினைக்காம என்னால் இருக்க முடியல ஐசு. இன்னைக்கு கூட நீ தனியா நிக்கிறேன்னு கேள்விப்பட்டதும் எனக்கு ரொம்ப பதட்டமாயிருச்சு. அதான் வந்துட்டேன்.
ம், புரியுது. பரவாயில்ல, நீ வந்ததுனால ஒரு தப்பும் இல்லை. பட் இனிமே என்னை நான் பார்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் நீ வர வேண்டாம். அப்புறம் இன்னொரு விஷயம், உன்னை பார்த்து நானே பேசணும்னு நினச்சேன். 30ஆம் தேதி எனக்கும் சரவணாவுக்கும் மேரேஜ்.
என்ன சொல்ற நீ? சரவணாவுக்கும் உனக்குமா?
ம், ஆமாம், தான் சொல்கிறேன். இதுக்கப்புறம் நீ என் பின்னாடி வர்றது சரியாக இருக்காது. ப்ளீஸ் இனிமே வராத. அதுக்காக தான் உங்ககிட்ட இந்த உண்மையை சொன்னேன்.
ஐசு, இப்படிலாம் சொன்னா நான் ஏமாந்துருவேன்னு நினைச்சியா? சரவணாவுக்கும் உனக்குமா? காமெடி பண்ணாத ஐசு. ஆல்ரெடி தேஜும் சரவணாவும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி சரவணா உன்னை கல்யாணம் பண்ணுவான்?
ம், அதுவும் எனக்கு தெரியும். ஆனால் சரவணா வீட்டிலேருந்து என் அப்பா கிட்ட வந்து பேசினாங்க. மேரேஜ்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. 30ஆம் தேதி கன்ஃபார்ம். அப்பாவும் பத்திரிக்கை அடிக்க கொடுத்துட்டு வந்துட்டாரு.
ஐசு, காமெடி பண்ணாத. என்னை பின்னாடி வராதன்னு சொல்லு. அதுக்காக உனக்கும் சரவணாவுக்கும் கல்யாணம்லாம் சொல்லாத.
இல்லைடா, நிஜமாக தான் சொல்கிறேன். நீ என் பின்னாடி வரக்கூடாதுங்கிறதுக்காகலாம் இல்லை. உண்மையாகவே எனக்கும் சரவணாவுக்கும் கல்யாணம். ஐசு, அத்தை,
என்னம்மா இதெல்லாம்? அந்த கடையில உங்க அப்பா என்னன்னா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. நீ என்னடான்னா ராத்திரி நேரத்துல இந்த பையன் கூட இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்க. தம்பி, என்ன இதெல்லாம்?
உன் கல்யாணம் முடிவாயிருக்கிறது உண்மைதானா?
அவன் மேல எந்த தப்பும் இல்லை, நான் தான்.
ஐசு, நீ ஒன்றும் சொல்ல வேண்டாமா. தம்பி இங்க பாருங்க, நாங்க எங்க பொண்ணுக்கும் டாக்டர் மாப்பிளைக்கும் பேசி முடிச்சாச்சு. நீங்க தேவையில்லாம திரும்பவும் பிரச்சனை பண்ணாதீங்க. போன தடவை தான் அதையும் இதையும் பண்ணி நிச்சயத்தை நிப்பாட்டிட்டீங்க. இந்த தடவை அதெல்லாம் முடியாது. பொண்ணு வாழ்க்கையை கெடுக்காம தயவு செஞ்சு போங்க தம்பி.
ஐசு, அப்போ கல்யாணம் பேசி முடிச்சிருக்கிறதுலாம் உண்மையா?
ஆமா.
ஐசு, இதனால பாதிக்கப்படுறது நீயும் நானும் மட்டும் இல்ல, வீணா தேஜுவோட லைஃபும் போகும். புரிஞ்சுக்கோ.
சாரிடா, எல்லாருக்கும் என்னால் பிரச்சனை தான். ஆனால் எனக்கு வேற வழி தெரியல. என் அப்பா என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காரு அனீஷ்.
ஐசு ப்ளீஸ்.
தம்பி, அதான் எங்க பிள்ளை சொல்லுதுல, அப்பாக்காக தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு. தேவையில்லாம நீங்க பிரச்சனை பண்ணாதீங்க.
நான் ஒன்றும் உங்ககிட்ட பேச வரல, நான் ஐசு கிட்ட பேசிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. ஐசு, என்னைக்கா இருந்தாலும் நீ தான் என் பொண்டாட்டி, அது என்னைக்கும் மாறாது. நம்ம ரெண்டு பேர் பிரச்சனையில நீ அவங்க வாழ்க்கையும் சேர்த்து கெடுத்துறாத. கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன். நான் வரேன்.
ஆர்த்தங்கம் எப்படி பேசிட்டு போறான்னு சரியான பொறுக்கியா இருக்கான். இவனை நம்பிலாம் நீ போனீனா நாளே நாள் தான் அடிச்சு பத்திடுவானுங்க.
ஆண்டி, அப்படிலாம் இல்லை, அனீஷ் ரொம்ப நல்ல பையன்.
தங்கம், நீ சின்ன பிள்ளைமா, உனக்கு ஒன்றும் தெரியாது. இவனுங்களாம் இப்படிதான் வேஷம் போட்டு ஏமாத்துவானுங்க. இவனுங்களெல்லாம் நம்பாத. அதெல்லாம் காலையில பேசிக்கலாம். இப்போ நீ வீட்டுக்கு போ.
தேஜு, ரெண்டு நாளா உனக்கு என்னாச்சு? உன் முகமே சரியில்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான்.
எங்க தேஜுவை பத்தி எங்களுக்கு தெரியாதா? எப்பவும் சிரிச்சுட்டு கலகலன்னு துருதுருன்னு ஓடிட்டு இருப்ப. 2-3 நாளா நீ வெளியே போகும்போது சரி வரும்போது சரி சோகமா இருக்க. ரூம்லயும் சோகமா தான் இருக்கியான். என்னதான் பிரச்சனை?
ஒன்றும் இல்லை மச்சான், உடம்பு சரியில்லை அதான்.
நம்பிட்டோம். பொய் சொல்லாதீங்க தேஜு. உங்களை பார்த்தா உடம்பு சரியில்லாத மாதிரிலாம் தெரில, மனசு சரியில்லாத மாதிரி தான் இருக்குது. ஆச்சு, சரவணாவும் நீங்களும் எதுவும் சண்டை கீது போட்டுட்டீங்களா?
அதெல்லாம் இல்லை சோஃபி, விடுங்க. சரி, ரெண்டு பேரும் நீங்கள் எங்கே வெளியே போயிட்டு வந்தீங்க?
பேச்சை மாத்துறீங்க என்ன? சரி, சொல்ல விருப்பம் இல்லைன்னா விடுங்க. ஆனால் ரொம்ப பெரிய பிரச்சனைனா யார்கிட்டயாவது சொல்லுங்க. அப்போதான் கொஞ்சமாவது மனசில் இருக்கிற பாரம் குறையும்.
கண்டிப்பாக சோஃபி, எனக்கு பிரச்சனைனா உங்ககிட்ட தான் சொல்ல போகிறேன், வேறு யார்கிட்ட சொல்ல போகிறேன்? இப்போதைக்கு எதுவும் இல்லை. சரி, நான் போய் தூங்குறேன்.
தேஜு, தேஜு எங்க இருக்க நீ? தேஜு கொஞ்சம் கீழே வா. இவனுக்கு என்னாச்சு இந்த நேரத்துல இப்படி அலறிட்டு வரான்? டேய் அனீஷ், இங்க வா.
இருக்குடா இந்த நேரத்தில் இப்படி அலறிட்டு இருக்க? அத்தை, மாமா, அம்மா, அப்பா எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க.
தேஜு, சரவணா என்ன ஐச கல்யாணம் பண்ண போறானா?
டேய் லூசு, என்னடா உளறிட்டு இருக்க?
அலறல சோஃபி, உண்மைதான். தேஜு கிட்டே கேளு.
தேஜு, அனீஸ் என்ன இப்படி சொல்றான்?
மச்சான், இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு?
உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் ஏன் எங்ககிட்ட சொல்லல?
மச்சான், ஏற்கனவே ஐசு உங்களை பிரிஞ்சதுல நீங்க ரொம்ப வருத்தமா இருந்தீங்க. அதான் இதையும் சொன்னா உங்களுக்கு கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே தான் மறைச்சிட்டேன்.
லூசா தேஜு, நீ 30ஆம் தேதி கல்யாணமா, இன்னும் 10 நாள் தான் இருக்கு. நீ மறைச்சிட்டே இருந்திருந்தா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ஜாலியா போயிருப்பாங்க. கடைசியில கஷ்டப்பட்டுட்டு போறது நீயும் நானும் மட்டும்தான்.
அப்படிலாம் இல்லை. சரவணா கிட்ட இன்னைக்கு கூட நான் பேசிட்டு வந்தேன். சரவணா எக்காரணத்து கொண்டும் ஐசை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. அதெல்லாம் அவங்க வீட்டில் எடுத்த முடிவு.
இப்படியே நீ நம்பிட்டு இரு. ஏற்கனவே இப்படிதான் சூர்யாவை சோஃபிக்கு விட்டு கொடுத்த, இப்போ ஐஸுக்கு சரவணாவை விட்டு கொடுத்து தியாகி பட்ட வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா? அனீஷ், என்ன பேசுற நீ? சாரி சோஃபி, கோபத்துல பேசிட்டேன்.
ஏய் லூசு, பரவாயில்ல, நீ சொன்னது உண்மைதானே?
இல்ல தேஜு, இப்படி ஒரு விஷயம் தெரிஞ்சதும் நீ என்கிட்ட முதல்ல வந்து சொல்லியிருக்கணும்ல.
மச்சான் சாரி மச்சான், கஷ்டப்படுவீங்கன்னு தான் நான் மறைச்சிட்டேன்.
ஏய் விடுடா, அதான் இப்போ உண்மை தெரிஞ்சிருச்சுல. இதுக்கப்புறம் அதுக்கு என்ன பண்ணலான்னு மட்டும் பார்க்கலாம். நீ எதுக்கு தேஜுவை திட்டிகிட்டு இருக்க? அவளே பாவம், ஆல்ரெடி வருத்தத்தில் தான் இருந்தா. இப்போ கூட அவகிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு தான் இருந்தோம். அவ ஆனால் வாயவே திறக்கலை. அட்லீஸ்ட் இப்போவாது எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுல. எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு மட்டும் பார்க்கலாம். நீ தயவு செஞ்சு கோவப்படுறத முதல்ல நிறுத்து.
ஆமா அனீஷ், நீ எதுக்கு வீணா தேஜுவை போட்டு கத்திக்கிட்டு இருக்க? என்ன பண்ணலான்னு பார்க்கலாம், கொஞ்சம் பொறுமையாயிரு.
ஓ அனீஷ், போய் ரூமில் போய் ரெஸ்ட் எடு. நாளைக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கலாம். கிளம்பு.
டாக்டர், உங்களை தேடி தேஜு வந்திருக்காங்க.
நம்ம சரி பண்ணிடுவோம்னு தேஜு நம்பிட்டு இருக்காங்க. தேஜு கிட்ட நம்ம இப்போ என்ன பதில் சொல்றது? நர்ஸ், தேஜு கிட்ட நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன்னு சொல்லிடுறீங்களா?
என்ன பிஸி சரவணா?
நர்ஸ், நீங்க கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க.
சொல்லுங்க சரவணா, என்ன பிஸி? நான் அவாய்ட் பண்றதுக்காக தானே அப்படி சொல்ல சொன்னீங்க. நீங்க ஃப்ரீயா தானே இருக்கீங்க?
இல்ல தேஜு, அது இல்ல.
புரியுது, நல்லாவே புரியுது. நீங்க என்ன அவாய்ட் பண்ண ட்ரை பண்றீங்கன்னு.
இல்ல தேஜு, அப்படி இல்ல.
வேற எப்படி?
என்ன தேஜு, வந்ததும் இப்படி கோவப்படுறீங்க? கொஞ்சம் கூட என் நிலைமை புரியாம பேசிட்டு இருக்கீங்க நீங்க.
என் நிலைமை உங்களுக்கு புரியுதா சரவணா? நான் எத்தனை தடவை சொன்னேன் ஐசுக்கிட்ட போய் உண்மையை சொல்லுங்கன்னு. இப்போ இவ்வளோ தூரம் வந்து நிற்கிது, நீங்கள் ஒரு முடிவும் எடுக்க மாட்டேங்கிறீங்க. நாங்கள் வந்து வீட்டில் பேசுங்கன்னு சொன்னாலும் அதுக்கும் முடியாதுங்கிறீங்க. எனக்கு என்னமோ உங்கள் மேலே சந்தேகமாக இருக்குது. நீங்கள் ஏற்கனவே ஐஸை லவ் பண்ணீங்க. ஒருவேளை இப்போ திரும்ப அவங்க வந்துட்டாங்க கிடைச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சதும் என்ன கழட்டி விட்டுட்டு அவங்களையே கல்யாணம் பண்ணிப்பீங்களோன்னு தோணுது.
தேஜு, உங்ககிட்டலாம் பேசுறதே வேஸ்ட். தயவு செஞ்சு வெளியே கிளம்புங்க. கோவம் வந்தா என்ன வேணாலும் பேசுவீங்களா? நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதானா? காக இன்னைக்கு என் அம்மாட்ட போய் பேசிட்டு வந்தேன். எங்க அம்மா முடியாதுன்னு சொன்னதும் ஐஸுக்கிட்டையும் எல்லாத்தையும் எடுத்து சொல்லி பார்த்தேன்.
இவங்களும் அவங்க அப்பாக்காக கல்யாணத்தை நிறுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம மண்டையை உடைச்சிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். நீங்க என்னடான்னா நம்ம காதலை கொச்சப்படுத்தி பேசிட்டு இருக்கீங்க. நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சா உங்களுக்கு மட்டும்தான் வருத்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன் எனக்கெல்லாம் இருக்காதா? ஏதோ நீங்க மட்டும்தான் என்ன உண்மையா லவ் பண்ற மாதிரியும் நான் உங்களை பொழுதுபோக்குக்கு லவ் பண்ற மாதிரியும் நினைச்சுக்கிட்டு என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
சாரி சரவணா, என்னை என்ன பண்ண சொல்றீங்க? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
தேஜு, தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சா வருத்தம் உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான். நீங்க நினைக்கிற மாதிரி உங்களை ஏமாத்திட்டு போகணுங்கிற எண்ணெல்லாம் எனக்கு இல்ல. புரிஞ்சுக்காம தான் பேசுவீங்கன்னா தயவு செஞ்சு இனிமே என்கிட்ட பேசாதீங்க.
சாரி சரவணா, ஏதோ கோவத்துல பேசிட்டேன். சாரி சாரி சரவணா, சாரி.
சரி விடுங்க, சாரி சொன்னது போதும். உங்க நிலைமை எனக்கு புரியுது. ஆனா கொஞ்சம் டைம் கொடுங்க. அம்மாவும் கல்யாணத்தை நிறுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஐஸும் உங்க அப்பாக்காக யோசிக்கிறாங்க. நம்மளும் அவசரப்பட்டு எல்லாரையும் காயப்படுத்திடக்கூடாது. தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருங்க தேஜு. சீக்கிரமா எல்லாம் சரியாயிரும். கண்டிப்பா ஏதாவது பண்ணி நான் சரி பண்றேன். அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க.
சரி, உங்களை தப்பா பேசினதுக்கு சாரி.
பரவாயில்ல, ஆனா இன்னொரு வாட்டி ஐஸையும் என்னையும் சேர்த்து வச்சு மட்டும் பேசாதீங்க. அது ரொம்ப தப்பா இருக்கு.
ம், சாரி சாரி சரவணா.
சரி, இது ஹாஸ்பிட்டல், அங்கங்க கேமரா இருக்கும். கொஞ்சம் நகர்ந்து போறீங்களா?
சாரி, மறந்துட்டேன்.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
சரவணா, சீக்கிரம் இது எல்லாத்தையும் சரி பண்ணுங்க. உங்களை என்னால் யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது, ப்ளீஸ்.
நீங்க தேஜு, நீங்க பயப்படாம போங்க. கண்டிப்பா நான் எல்லாத்தையும் சரி பண்ணுவேன்.
ம், சரி. நான் கோவப்பட்டதுக்கு சாரி. நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க.
பரவாயில்ல தேஜு, விடுங்க. நீங்களும் என்னை இழந்துடக்கூடாதுங்கிற பதட்டத்துல தானே பேசுறீங்க. சாரி, நானும் கொஞ்சம் கோவப்பட்டுட்டேன்.
ம், பரவாயில்ல சரவணா. சரி, நான் அப்புறம் வாரேன்.
ஏய் ஏய் பொண்டாட்டி.
சரவணா, இப்போ என்ன சொன்னீங்க?
ஏய் பொண்டாட்டின்னு சொன்னேன். எதுக்கும் பயப்படாம வீட்டுக்கு போங்க என் டாக்டர் பொண்டாட்டி.
எனக்கு இது போதும் சரவணா. இப்போ நம்பிக்கை வந்துருச்சு. நீங்கள் எப்படியாவது கல்யாணத்தை நிறுத்திடுவீங்க. சரி, நான் போயிட்டு வரேன். நீங்கள் ஒர்க்கை பாருங்க.
தைரியமா போயிட்டு வா.
டேய் அனீஷ், வயலின் வாசிச்சது போதும், வா கிளம்பு.
எங்க சோஃபி?
ஏன் எங்கே போகிறோன்னு சொன்னாதான் வருவியா? கிளம்பி வாடா.
வேணாம் சோஃபி, நீங்க ஏதோ ஜோடியா ஹாப்பியா போறீங்க, நான் எதுக்கு?
ம், ஹாப்பி அப்படியே இருக்க விட்டுறீங்க பாரு. ஒழுங்கா எந்திரிச்சு வாடா.
இல்ல சோஃபி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க.
சரிங்க, இவன் சரிப்பட்டு வரமாட்டான். வாங்க, நம்ம மட்டும் போய் ஐஸை பார்த்து பேசிட்டு வந்துடுவோம்.
சோஃபி, ஐஸை பார்க்கவா போற?
இல்லை, ஐஸ் வாங்கி திங்க போகிறேன். ஆளை பாரு, அவளை பார்க்க தான் போகிறேன். அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன். நீ தான் பெருசாக வேலை இருக்குன்னு பிகு பண்ணுறியே, இங்கே இரு.
இரு, நானும் வரேன்.
ஒன்றும் வேணாம், நீ போய் வேலை இருக்குன்னு சொன்னீல, அதையே போய் பாரு. நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம்.
சோஃபி ப்ளீஸ்.
சரி சரி வா, ரொம்ப கெஞ்சாத. கொஞ்சம் பாரு, நாங்கள் கூப்பிட்டா வரமாட்டானா, ஐசுன்னொன்னே வாரான்.
சரி சரி, ரொம்ப கோவப்படாத, இரு 2 மினிட்ஸ் வந்துடுறேன்.
ஓய் சீக்கிரம் வா, இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவோம். வாங்கங்க போவோம்.
உன்னை என்ன பண்ண சொன்னா இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க?
அத்தே, நீங்க தானே பிள்ளைய பார்க்க சொன்னீங்க. இப்போ பிள்ளைய பார்த்துட்டு இருந்தா வேலையை பாருங்கிறீங்க, வேலையை பார்த்துட்டு இருந்தா பிள்ளைய பாருங்கிறீங்க. கொஞ்ச நேரமாவது சும்மா இருக்க விடுறீங்களா?
இங்க இருக்கணும்னா நான் சொல்ற வேலையை பார்த்துட்டு தான் இருக்கணும். சும்மா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தா உங்க அப்பா வீட்டுல போய் இரு, யார் வேண்டானா?
ஆ உன்னா இதை சொல்லிட வேண்டியது. சரி, இப்போ என்ன செய்யணும் சொல்லுங்க.
போய் அடுப்புல பாலை காய்ச்சி டீயை போட்டு எடுத்துட்டு வா.
அத்தே, அப்ப பிள்ளை என்ன பண்ண?
அவ என்னத்துக்கு இருக்கா? அவ கையில கொடு, இல்ல என்கிட்ட கொடு.
செல்வி பூடி.
நீங்க வேணா இருங்க, நான் போய் டீ போட்டு கொண்டாரேன்.
வேணாம் செல்வி, அதுக்கும் உங்க அம்மா என்னத்தையாவது சொல்லும், நானே போய் எடுத்துட்டு வரேன்.
எதுக்குமா அண்ணியை திட்டிக்கிட்டே கிடக்குற? பாவம் அண்ணி, எத்தனை வேலை தான் செய்வாங்க.
பாவம் அண்ணி, அண்ணியை சொல்லிட்டா போதும், இவளுக்கு பொத்துக்கிட்டு வந்துடும். வாயை மூடிட்டு இரு.
ஏம்மா பிள்ளை அழுது.
இருக்கி, பிள்ளை அழுதுனா சமாதானப்படுத்து. பிள்ளை அழுதான் சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஜூ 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 ஜூ, ஏன் சொல்ல அழுறீங்க?
டீ போடுறதுக்கு இவ்வளவு நேரமா? இவை பிள்ளை அழுது வா. டி ஒரு டீயை போட்டு எடுத்துட்டு வரதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா? பிள்ளை பாவம் பசியில அழுதுகிட்டு இருக்கு.
ஏ என்ன விளையாடுறீங்களா? இந்த பக்கம் போய் டீயை போட்டுட்டு வாங்குறீங்க, இந்த பக்கம் வந்தா பிள்ளை அழுதுங்கிறீங்க. என்ன ஒரு நிமிஷம் நிம்மதியா இருக்க விடுறீங்களா? ஏய், பிள்ளை அழாம அமைதியா தானே இருக்கு, எதுக்கு இந்த கத்து கத்துனீங்க?
நீ இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்தா இப்பதான் சமாதானப்படுத்தினேன்.
சரி, உன்னை டீ போட்டு கொண்டு வந்தேன்னு சொன்னேன், வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்க. டீ எங்க?
ஏ பால் இவ்வளவு நேரம் ஆயும் பொங்கவே இல்லத்தே.
எனக்கு மட்டும் எல்லாம் அதிசயமா தான் நடக்கும். பால் எப்படி பொங்காம இருக்கும்? இரு, நான் போய் பார்த்துட்டு வந்து உன்னை வச்சுக்கிறேன்.
என்னத்தே, நான் சொன்னது உண்மைதானே? பாத்தீங்களா, பால் பொங்கவே இல்லை.
பண்ண வேலைக்கு பால் எப்படி பொங்கும்? நீ பாலை ஏத்திக்கு அடுப்புல வச்சிருக்க, மாவு எடுத்து அடுப்புல வச்சிருக்க. அறிவு கெட்டவளே, நான் என்னன்னு சொல்லி வளர்த்தாங்களோ தெரியல. உன்னை பெத்த உங்க அப்பா அத்தனை சொல்லணும்.
எத்தே, என்னை பத்தி என்ன வேணாலும் பேசுங்க, எங்க அப்பா அம்மாவை பத்திலாம் பேசாதீங்கன்னு உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கேன்.
பேசுனா என்னடி பண்ணுவ?
ஒரு தடவை பேசி பாரு, காதை கட்டி இருக்கிருவேன்.
என்ன சொன்ன? காது கட்டி இருக்குவியா? எங்க இருக்கு?
எத்தே, நான் எங்க அப்படி சொன்னேன்? காதை கட்டி இருக்கிறவனா உங்களுக்கு காதுல கேட்டுச்சு? நான் காத்து வர மாட்டேங்குதுன்னு சொன்னேன். தலையில இருக்கிற முக்காடை கழட்டுங்க, அப்பதான் காது ரெண்டும் நல்லா கேட்கும். இல்லைன்னா இப்படிதான் நான் நல்லது பேசுறதெல்லாம் உங்களுக்கு கேட்டதாவே கேட்கும்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ உன் வேலையை மட்டும் பாரு.
இதுக்கிட்ட பேச்சு கொடுத்தோம்னா இன்னைக்கு நாள் விளங்காது. பேசாம என்ன ஓடிரும். ஜூ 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 ஜூ, வாங்க அம்மா கிட்ட வாங்க. இந்த கிளவி பேச்செல்லாம் கேட்காதீங்க, ரூமுக்கு போலாம்.
பாத்தியா உங்க அன்னிக்காரி எப்படி பேசிட்டு போறான்னு? இல்ல என்னம்மா நீ பண்றதும் அப்படிதான் இருக்கு.
சும்மா அவங்கள வேலை வாங்கிட்டே இருந்தீங்கன்னா வேற எப்படி பேசுவாங்க? அப்படியே பேசிட்டு இரு. உன்னையும் உன் மாமியார் வீட்டுக்கு விரட்டுறேன். அப்பதான் உனக்கும் கொஞ்சம் புத்தி வரும். நீயாவது பேசிட்டு தான் இருக்காங்க. நீ பண்ற மாதிரிலாம் என் மாமியார் பண்ணா இந்நேரம் கழுத்து நெரிச்சு கொன்றுவேன். இவ்வளெல்லாம் பிள்ளையான பெத்ததுக்கு நாலஞ்சு எருமாடை வாங்கி மேய்ச்சிருக்கலாம். அதுக்கு நீ எருமை மாட்டில்லாம கல்யாணம் பண்ணியிருக்கணும். அப்பாவை ஏன் கல்யாணம் பண்ண? வாய் மூடிட்டு போடி, பேச்ச பாரு. சரி சரி, கோவப்படாம மதியானம் சோத்தாக்கி வை. ரெண்டு பேரும் வாரோம். சோறு வேணுமா? சோறு வீட்டுக்கு வாங்கடி ரெண்டு பேரும். சோழியை முடிக்கிறேன்.
என்ன சோஃபி, ஐஸ் இன்னும் காணோம்.
வருவாடா, பறக்காது, வெயிட் பண்ணு.
வா ஐஸு, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஐஸு.
சோஃபி, ஒரு நிமிஷம் இங்க வா. சோஃபி, நீ மட்டும் தானே வரேன்னு சொன்ன. இப்போ எதுக்கு அனீஸு, தேஜு, சரவணா எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்திருக்க? நீ இப்படி பண்ணுவேன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன்.
எல்லாரும் வராங்கன்னு சொன்னா நீ வந்திருப்ப பாரு. அதான் நான் மட்டும் வரேன்னு சொன்னேன்.
ஏன் சோஃபி, எல்லாரும் தான் புரிஞ்சுக்காம நடந்துக்கிறாங்கன்னா நீயும் இப்படி பண்ற?
ஐசு, பேசலைன்னா பிரச்சனைலாம் எப்படி சரியாகும் சொல்லு. இன்னைக்கே பேசி ஒரு முடிவு எடுத்துடலாம் தான் உங்கள் எல்லாரையும் கூப்பிட்டுச்சு. கொஞ்சம் பொறுமையாக பேசு.
ஐஸு, நீங்க என்னதான் பண்ண போறீங்க? உங்க ஒருத்தரால இங்க இருக்கிற எல்லார் லைஃபும் பாதிக்கப்படுது.
சார், நான் என்ன பண்ண முடியும்? என் அப்பாக்காக தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். யாரையும் கஷ்டப்படுத்தணும்னு நான் நினைக்கல.
சரவணா, நீங்க என்ன சொல்றீங்க? நீங்களாவது உங்க வீட்டுல பேசி பார்க்கலாம்ல.
ஆல்ரெடி நான் அம்மாட்ட பேசி பார்த்துட்டேன் சூர்யா சார். பட் அம்மா ரொம்ப முடிவா இருக்காங்க.
ரொம்ப நல்லது. லவ் பண்ணும்போது யாருக்கும் அம்மா அப்பாலாம் கண்ணுக்கே தெரியறதில்ல. கல்யாணம்னு வரும்போது மட்டும் எனக்கே அம்மா முக்கியம், எனக்கே அப்பா முக்கியம்னு ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறீங்க. இப்போ உங்களால் தேஜுவும் அனிஷும் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
சோஃபி, என்ன பேசுற நீ? உங்களுக்கு மட்டும் இதுல என்ன விருப்பமா சொல்லு? எல்லாம் விதி, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
ஆ உன்ன இதை ஒன்று சொல்லிருங்க. சம தேஜு, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். சரவணா இழுத்துட்டு எங்கேயாவது தூரமாக ஓடிரு. அதுதான் இதுக்கு இருக்கிற ஒரே சொல்யூஷன்.
நான் ரெடி தான் சோஃபி, ஆனா இவர் தான் வரமாட்டேங்கிறாரு.
இது ரெடியா? அடிச்சு வாயெல்லாம் உடைச்சிரும் பாத்துக்கோ. வீட்டுல அப்பா அம்மாக்கு என்ன பதில் சொல்லுவேன்? உன் குடும்ப மானமே போயிரும். அப்படி எதுவும் முடிவெடுத்து தொலைஞ்சிடாத.
சூர்யா, இதுக்கு இப்போ நீங்கள் ஏன் கோவப்படுறீங்க? இதுக்கு இதை விட பெஸ்ட் சொல்யூஷன் வேற இல்லவே இல்லை.
கொஞ்சம் சும்மா இருங்க. சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு எல்லாம் முடிவு பண்ண முடியாது. எல்லார பத்தியும் யோசிக்கணும். நீங்க முடிவா என்ன சொல்றீங்க?
நான் என்ன சொல்றது சூர்யா சார், எனக்கு என் அப்பா.
இரு, இதுக்கு மேலே நானே சொல்கிறேன். எனக்கு என் அப்பா தான் சார் ரொம்ப முக்கியம். என் அப்பா தான் என்னை தனியாக வளர்த்தாரு. அவருக்காக தான் இது எல்லாமே. அப்பா என் அப்பாவை அடிச்சிட்டாரு. அதுக்கு என் அப்பா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். அப்பந்தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். இதைத்தானே சொல்ல போற?
சோஃபி, சரியா சொன்ன.
உங்களுக்குலாம் என் ஃபீலிங்ஸை பார்த்தா விளையாட்டா இருக்குல்ல? இதுதான் என் முடிவு. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, நான் வரேன்.
எதுக்கு எல்லாரும் இப்படி கிண்டல் பண்றீங்க? அவங்க ரொம்ப பாவம். ஐசு, நில்லுங்க.
சரவணா!
ஏய் அனீஷ், எதுக்கும் இந்த டாக்டர்கிட்ட கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோடா. நீ பண்ண வேண்டியதெல்லாம் அவர் பண்ணிட்டு இருக்காரு.
ஏன் லூசு அப்படி சொல்ற? இது வேற பார்த்துட்டு இருக்கா, சும்மா இரு.
பார்த்துக்கோங்கப்பா, சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம்.
சோஃபி, நீ சும்மா இரு. இருக்கிற பிரச்சனையில என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருக்காத, பாவம்.
வேணா பார்த்துட்டே இருங்க. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு உங்களுக்கு அல்வா கொடுத்துட்டு போக போறாங்க. அப்புறம் நீங்க தான் என் சோக கதையை கேளு தாய் குலமே அப்படின்னு பாடிட்டு போக போறீங்க.
சோஃபி, அப்படி மட்டும் ஏதாவது ஆச்சு உன்னை கொன்றுவேன்.
சரி சரி, பேசிட்டு இருங்க. நான் ஐஸுக்கு என்னாச்சுன்னு பார்த்துட்டு வரேன்.
அனீஷ், சோஃபி சும்மா விளையாட்டுக்கு பேசிட்டு போறா, சாரி. டேய் சூர்யா, அவ உன்னை விரும்புறதுக்கு முன்னாடி அவ எனக்கு ஃப்ரெண்டுடா. எனக்கு அவளை பத்தி தெரியாதா? அவ எவ்வளோ விளையாட்டுக்கு பேசினாலும் எல்லாரையும் விட என் மேலேயும் ஐஸ் மேலேயும் அவளுக்கு அக்கறை அதிகம். அவ சும்மா வாய் வார்த்தைக்கு தான் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கா. எங்களை விட 100 மடங்கு இப்ப மனசுக்குள்ள அவ தான் கஷ்டப்பட்டுட்டு இருப்பா. அவளை மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நீ தான் கொடுத்து வச்சிருக்கணும். இந்த சுச்சுவேஷன்லயும் அவளை மட்டும் விட்டுறாத சூர்யா. ம், சரிடா அனீஸ்.